அதனால் நாளைக்கே aliens நம்மளோட தொடர்பு கொள்றதுக்கு ரெடியாக இருக்கான். ஆனால் அது ஒரே ஒருத்தர் கையில் தான் இருக்குது, தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்க கையில். இன்னும் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள, குறிப்பாக நவம்பர் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வரத்துக்கு முன்னாடியே aliens உடைய டெட் பாடிஸோடைய ஃபோட்டோஸு, பறக்கும் தட்டுடைய ஃபோட்டோ, வீடியோஸு இது எல்லாம் வெளியே வந்துடும். 1963 எம்ஜிஆருக்கு அப்புறம் இப்போ சிவகார்த்திகேயன் இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது மூலமாக திருப்பி இந்த சப்ஜெக்டை பற்றி பேச வச்சிருக்காரு. அது பெரிய விஷயம். இதில் எனக்கு விஷயம் என்னென்னு கேட்டால், ஹாலிவுட்டில் வந்து 225 படத்தில் வந்து ஏலியனை வில்லனாக காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு படம் வந்துச்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த படத்தில் ஏலியனை வில்லனாக கூட காட்டல, அடிமுட்டாளாக காட்டியிருக்காங்க. அதாவது 3000 வருஷம் நம்மளோட அட்வான்ஸான alien வருவானா, வித்தியாசமாக இருப்பான், அவனுக்கு நம்ம கூட Communicate பண்ண தெரியாது. அவன் ஸ்பேஸில் போகும்போது எந்த கிரகத்துக்கு போனாலும் அவன் இறங்க முடியாது. இப்போ இதே கேள்வி நீங்கள் வந்து aliens நீ வந்து மர்க்குரியில் நடப்பியானா, இல்லை மர்க்குரியில் அவன் இறங்குற கொஞ்ச நேரத்தில் அந்த ஹீட்டில் அவன் பஸ்பம் ஆகிடும். இல்லை யுரேனஸ் அந்த சைடு போனான்னா அவ்வளோ கோல்டாக இருக்கும். இது அப்படி கிடையாது, பூமி பர்ஃபெக்டாக இருக்குது, கரெக்டாக? ஆனால் பிரச்சனை என்னென்னு கேட்டால் நம்ம பூமியை அழிச்சிட்டு இருக்கோம். அதனால தான் அவன் வந்து பூமியை அழிக்காதுங்க அழிக்காதுங்க, நியூக்ளியர் வெப்பன்ஸ் வேண்டாம், நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் வேண்டாம், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதுங்கன்னு அவன் திரும்ப திரும்ப சந்திக்கிற எல்லாருக்கிட்டே அவன் சொல்கிறான்.
ப. ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் ஜான் 25 முதல் உங்கள் திரையரங்குகளில் கண்டு மகிழுங்கள்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
அந்த பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் பேர் என்ன?
iFi Global City, Madurantakam.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் கௌதம். இன்னைக்கு இந்த சுவாரஸ்யமான கான்வர்சேஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா UFO researcher Sabir Hussain அவர்கள் கூட தான் இருக்க போகுது. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நான் நல்லா இருக்கேங்க.
ஓகே. ஏன்னா இப்போ இந்த UFO அப்படின்னு சொல்லும் போதே மக்கள் எல்லாமே ஒரு மாதிரி ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க. ஒரு அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், உண்மையிலே alien இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், அதுக்கான கியூரியாசிட்டி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. எனக்கு இன்னைக்கு உங்க கூட இன்டர்வியூ அப்படின்னு சொல்லும் போது சந்தோஷமாயிருச்சு. ஓகே, நம்ம வந்து சும்மா மொபைலில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம், இது வந்து நேரில் வந்து இது ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் கிட்ட கான்வர்சேஷன் மேக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கேன். ஸோ உங்களோட நெருங்கிய நண்பர் ரவிக்குமார் அவர்கள், ஸோ தமிழ் சினிமாவுக்கு இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஒரு alien சப்ஜெக்டை வந்து மூவியை கொடுத்துருக்காங்க. ayalaan பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ஸோ நம்ம இன்னைக்கு அதை பற்றி நிறைய பேசலாம் சார். ஏலியன்ஸை பற்றி, UFO பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம் சார்.
சரி,
அதுக்கு முன்னாடி இப்போ வந்து UFO ரிலேட்டடான ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கான டாக்ஸாக இருக்கட்டும், அமெரிக்கா அந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் அது பெரிய லெவலில் இல்லை. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஏலியனை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
அதாவது ரொம்ப சிம்பிள். கடைசியாக 1963 மக்களுக்கு வந்து aliens UFO பற்றி ஒரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணணும்னு எம்ஜிஆர் கலையரசுன்னு ஒரு படம் எடுத்தார். ஓகே, அதுக்கப்புறம் 60 வருஷமாக யாரும் அந்த பக்கம் போவே இல்லை. சரியா? இன்றைக்கி வந்து நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் அதை பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக நான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் கேட்டுங்க, aliens வந்து தமிழ்நாட்டு மக்களை தொடர்பு கொள்ளணும்னா நம்ம என்ன பண்ணணும்னு? நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல. புரியுதா? அவனுக்கு நம்மளோட தொடர்பு கொள்றதுக்கு யாருடைய பர்மிஷனும் தேவையில்லை. ஓகே, முதலமைச்சராயோ யாரை வேணாலும் அவன் எப்போ எத்தனை மணிக்கு விருப்பப்பட்டாலும் அவங்க வீட்டுக்குள்ளே அவன் வருவான், வந்து பேசுவான். அப்போ இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டால், அவன் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறான், நான் உங்களை தொடர்பு கொள்ள தயாராக இருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டால், மக்கள் மனசில் எங்களை பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்கணும், ஒரு அவேர்னஸ், எங்களை பற்றி உண்மையான தகவல்கள் இருக்கணும். சரியா? கடந்த 70 வருஷமாக அமெரிக்காவில், குறிப்பாக ஹாலிவுட்டில் கிட்டத்தட்ட 225 படம் எடுத்திருக்காங்க. எல்லாத்துலேயுமே ஏலியன்ஸை வில்லனா காட்டி. ஓகேவா? aliens வர்றான், பூமியை தாக்குறான், அமெரிக்காவை தாக்குறான், ஜப்பானை தாக்குறான், ரஷ்யா, ஏன் தாஜ்மஹாலை கூட தாக்கி அழிச்சிருக்கான் ஒரு படத்தில். அதனால அவன் என்ன சொல்றான்னு கேட்டால், மக்கள் மத்தியில் எங்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கன்னு. இதோடைய முதல் ஸ்டெப் வந்து எம்ஜிஆர் எடுத்தார் 1963ல. அந்த படம் பெருசாக போலாட்டியும் பரவாயில்ல, ஒரு படம் பண்ணார். ஆனால் இன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காரு இதை. சரியா? இந்த படம் ஓடுதோ ஓடலையோ அதெல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த ஒரு படம் எடுத்தார் பாருங்க, இந்த படத்தில் அவர் ஏலியனை வில்லனா காட்டல.
நல்ல விதமாக காமிச்சாங்க.
ஆமாம், அதுதான் முக்கியம். ஓகே, மற்றபடி சில இன்ஃபர்மேஷன் முன்னுக்கு பின்னா இருக்கலாம், தவறாக இருக்கலாம். பட் மொத்தத்தில் அந்த படத்தில் அவர் ஏலியனை வில்லனா காட்டவில்லை. ஆமாம், அதுக்காக நான் அவருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால் நாளைக்கே aliens நம்மளோட தொடர்பு கொள்றதுக்கு ரெடியாக இருக்கான். ஆனால் அது ஒரே ஒருத்தர் கையில் தான் இருக்குது, தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்க கையில். ஏன்னா 7.5 கோடி தமிழர்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுற இடத்துல அவர் இருக்கார். அவர் ஒன்றும் பண்ண தேவையில்ல. சரியா? எலெக்ஷனுக்கு முன்னாடி, சட்டசபை எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் ஒன்று சொன்னார், தமிழ்நாட்டு மக்களை பார்த்து நான் ரெடி, நீங்கள் ரெடியான்னு கேட்டார்ல. இப்போ இதே கேள்வியை தான் அவர் வந்து ஏலியன்ஸை பார்த்து கேட்கணும். நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியான்னு கேட்கணும். எப்படி கேட்கணும்? ரொம்ப சிம்பிள். ஆமாம், தமிழ்நாடு அரசாங்கம் பறக்கும் தட்டுகளை பற்றி ஆய்வு பண்ணுறதுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டாலே போதும். உடனே தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜ், யூனிவர்சிட்டி, ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் எல்லாருமே என்னடா முதலமைச்சர் இப்படி சொல்லிட்டாரு, அப்போ நம்ம அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் படிப்போம்னு எல்லாரும் அதை பற்றி படிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு ரிட்டையர்டு டிஜிபி பார்த்தாரு, என்னை கன்சல்ட் பண்ணார். நான் ஆமாங்க இது பறக்கும் தட்டு தான்னு சொன்னேன். அதோட விளைவு இன்றைக்கி நான் 20 22 வீடியோஸ் போட்டுட்டேன். கிட்டத்தட்ட 1,40,00,000 பேர் பார்த்துருக்காங்க தமிழ்நாட்டில், தமிழ் பேசுகிற மக்கள். ஓகே, ஆனால் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்ற முறையில் அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார்னா போதும், மற்றது aliens தானாக வருவான், வந்து நம்மளை தொடர்பு கொள்வான். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பிரிட்ஜாக நான் இருப்பேன். இருந்து நான் ரெண்டே ரெண்டு ப்ராமிஸ் பண்ணுவேன். என்ன தெரியுமா? மெடிக்கல் டெக்னாலஜிஸ். இன்றைக்கி பணக்காரனுக்கு அமெரிக்காவுக்கு கூட போய் அவன் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறான், அதை விட்டுருங்க. ஏழைங்களுக்கு அது முடியலை. சரியா? எல்லாரும் கிராமத்துலேருந்து சென்னை ஜிஹெச்சுக்கு வர முடியாது.
எல்லாருக்கும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் சீப்பாக. ஓகே, ஒன்று. ரெண்டாவது, இந்த நீட் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து டாக்டர் ஆக முடியும். அதெல்லாம் தேவைப்படாது. நான் உங்கள் எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மாணவன் மாணவிக்கும் நான் பர்சனலாக ஒரு டீச்சரை கொடுப்பேன். இப்போ இங்கே எப்படி எல்லாரும் இன்னைக்கு கையில் செல்ஃபோன் வச்சுருக்கிறாங்க, எல்லாரும் லேப்டாப் வச்சுருக்காங்களா, அதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சைஸில் ஒரு கருவி, அதுதான் உங்கள் டீச்சர். புரியுதா? அந்த டீச்சர் ஒவ்வொருத்தனுக்கும் எந்த மொழியில் எப்படி சொன்னால் புரியுமோ அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும். நீங்கள் என்ன சப்ஜெக்ட் வேணாலும் அதுக்கு மூலமாக படிச்சுக்கலாம். அது வந்து ஒரு powerful, extremely powerful artificial intelligence. அந்த கருவியை அவன் வச்சிருக்கான். அவன் அதை வச்சு தான் சில மனிதர்களை தொடர்பு கொள்ளும்போது அப்டக்ஷன்னுவாங்க, சில பேரை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லும்போது அந்த கருவியை வச்சு தான் சொல்லிக் கொடுக்குறான். இது ஓப்பனாக கொண்டு வந்து கொடுத்துருவான், அவ்வளோதான். சரியா? அந்த கருவியை தவறாக பயன்படுத்த முடியாது. ஓகே. ரெண்டாவது, அந்த கருவி என்ன பண்ணுன்னு கேட்டோன்னா, அந்த மாணவனோ மாணவியோடைய மனநிலை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு முதல்ல சொல்லும், இந்த பார் உனக்கு பெயிண்டிங் நல்லா வரும், நீ இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்காத, நீ பெயிண்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்னா சொல்லு, நான் உனக்கு உன்னை ஒரு பெஸ்ட் பெயிண்டராக மாற்றுறேன்னு. இல்லைங்க எனக்கு அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, நான் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னா அதை சொல்லிக் கொடுக்கும். அதுதான். ஸோ இந்த மெடிக்கல் டெக்னாலஜிஸ் ப்ளஸ் இந்த எஜுகேஷன் டூல், இது ரெண்டையும் அவங்ககிட்ட நான் வாங்கி கொடுப்பேன். அதில் உங்களுக்கு என்ன சந்தேகமும் வேண்டாம். ஆனால் முதலமைச்சர் இந்த நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோதான்.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறபடியே அரசாங்கம் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போது ரிசர்ச்சுக்கும் சரி, alien கூட தொடர்பு கொள்றதுக்கும் சரி, எல்லாத்துக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாமே கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்பு கொண்டு நம்ம alien கூட ஒரு கான்வர்சேஷன் மேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பின்விளைவுகள் இருக்கும் சார்?
இது ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னு கேட்டால், இப்போ ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டார். ஆமாம், அடுத்தாப்புல அவர் பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. உடனே இவருக்கு ரொம்ப பெருமை, சரின்னு. குழந்தை பிறந்ததோட முடிச்சிச்சா? குழந்தை தானாக வளருமா? அது எழுந்திரிச்சு நிற்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதை ப்ரீகேஜிலேருந்து ஆரம்பித்து காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சு, அதுக்கப்புறம் அவர் வேலை வாங்கி கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி பேரண்ட்ஸ்க்கு இருக்குல்ல, அப்பா அம்மா தாத்தா பாட்டி 4 பேருக்கு இருக்குல்ல. அதே மாதிரி தான் ஏலியன்ஸோட தொடர்பு ஏற்பட்டுச்சு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே முதலமைச்சர் நான் கேட்குற வசதியை பண்ணி கொடுத்துட்டாரு, தொடர்பு ஏற்பட்டுச்சு. ஓகே, அதோட முடிஞ்சு போயிடுமா? இல்லை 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 இல்லை, அதுக்கப்புறம் தான் விஷயமே இருக்குது. புரியுதா? தொடர்பு ஏற்பட்ட உடனே நம்ம மக்கள் இருக்காங்கல்ல, 99%, 90% வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. ஓகே, ஆமாம், 200 கோடி இஸ்லாமியர்கள், 250 கோடி கிறிஸ்துவர்கள், 110 கோடி ஹிந்துக்கள், 100 கோடி பௌத்த மதத்தை சேர்ந்தவங்கன்னு பல மதத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு வேத நூல் இருக்குது. அந்தந்த நூலில் கடவுளை பற்றி போட்டிருக்கு. இப்போ இந்த aliens வந்த உடனே இந்த மக்கள் என்ன கேட்பாங்கன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க என்னென்னு கேட்டால், எப்பா நீ எங்களை தாக்க வந்திருக்கியான்னு. அது இல்லை, ஏன்னா அவன் தாக்கணும்னு நினச்சான்னா அது என்றைக்கும் 1940s நம்ம அணுகுண்டு செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளை அழிச்சிருப்பான்.
அந்த ஐடியா அவனுக்கு கிடையாது. ஏன்னா சில ஏலியன்ஸ்க்கு நம்ம வந்து கொள்ளு பேர மாதிரி.
ம் ம் ம்
ஓகே, ஸோ அதை விட்டுருவான். அடுத்த கேள்வி எல்லாரும் அதான் கேட்பாங்க, ஏப்பா கடவுள் இருக்காரா இல்லையா? 90% கடவுள் நம்புகிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் இந்து மதத்தில் 330 கோடி தேவர்கள் இருக்காங்க, இஸ்லாத்தில் உருவம் இல்லாத ஒரே கடவுள், ஏக இறைவன் வழிபாடு, இந்த மாதிரி விரோதமாக இருக்குது. புத்தர்கிட்ட போய் கடவுளை பற்றி கேட்டாங்க, அவர் ஒன்றுமே சொல்லலை, வாய மூடிட்டு இருந்தார். ஆமானும் சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. ஸோ இப்படி இருக்கும்போது கடவுள் இருக்காரா? இந்த கேள்விக்கு அவன் என்ன பதில் சொல்லுவான்?
ம்.
அதுதான் முக்கியம். The devil is in the டீட்டெயில்ஸ்ன்னுவாங்க ஆங்கிலத்தில். அதே மாதிரி இந்த கேள்விக்கு அவன் என்ன பதில் சொன்னால் அந்த பதிலை நம்மளால் தாங்க முடியுமா? அந்த பதிலுக்கு நம்மளை தயார்படுத்தணும். அதுக்கு தான் எக்ஸோதியாலஜின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. புரியுதா? தியாலஜின்னா மதங்களை பற்றி படிக்கிறது. ஓகே, எக்ஸோ தியாலஜின்னா வேற்று கிரகவாசியுடைய மத நம்பிக்கை, நம்மளுடைய மத நம்பிக்கை என்ன, இது ரெண்டையும் எப்படி வந்துக்கிட்டு கோயின்சைட் பண்ண வைக்கலாம், இது ரெண்டுக்கும் எப்படி கனெக்ஷன் ஏற்படுத்தலாம், இதுதான். ஸோ இந்த சப்ஜெக்ட் இது பொதுமக்களை பொறுத்த வரைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள். முதலமைச்சர் கையில் அதிகாரம் இருக்குது, பிரதமர் கையில் இருக்குது, அமெரிக்க ஜனாதிபதி கையில் அதிகாரம் இருக்குது. இது பாலிடிக்ஸ். இப்போ நீ புதுசாக வந்துட்ட, வந்து இனிமேல் நாம தான் ராஜா, இந்தியாவுக்கு நான் தான் தலைவன், நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும்னு அப்படி ஏதாவது பண்ணுறோம் ஐடியா உனக்கு இருக்கா? அப்போ உன் கூட அரசியல் ரீதியாக எப்படி தொடர்பு வச்சுக்கிறது? கரெக்டாக? இது வந்து அரசியல் தலைவருங்க எல்லாரும் கேட்பாங்க, கவுன்சிலர்லேருந்து பிரதமர் ஜனாதிபதி வரைக்கும் கேட்பாங்க. ஸோ அதுதான் எக்ஸோ பாலிடிக்ஸ், வேற்று அரசியல். ஸோ இந்த ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குது. இது அடுத்த ஸ்டெப்பு மக்களுக்கு இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இதைத்தான் நான் வந்து இன்னைக்கு இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு பழையபடி ஒரு 26 பக்கம் கடிதம் எழுதியிருக்கிறேன். இதில் அவர்கிட்ட அதான் சொல்லியிருக்கேன். புரியுதா? aliens இருக்கானா இல்லையா, பறக்கும் தட்டு நிஜமா பொய்யான்ற கேள்வியெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்குண்டான விளக்கம் அமெரிக்காவில் கொடுத்தாச்சு. ஓகே, இன்னும் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள, குறிப்பாக நவம்பர் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வரத்துக்கு முன்னாடியே aliens உடைய டெட் பாடிஸ் உடைய ஃபோட்டோஸு, பறக்கும் தட்டுடைய ஃபோட்டோ, வீடியோஸு, இது எல்லாம் வெளியே வந்துடும். புரியுதா? அப்போ அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக அவங்களை எப்படி எதிர்நோக்கிறது, அதுதான் எக்ஸோ பாலிடிக்ஸ். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் இதில் சொல்லியிருக்கேன். புரியுதா? இந்த 26 பக்கத்தில் இதை நான் வந்துக்கிட்டு டாக்டர் ஜவஹர்லா, அப்புறம் டாக்டர் திருமாவளவன், கனிமொழி மேடம் எம்பி, யாரோட இமெயில் அட்ரஸ் கிடைக்குதா எனக்கு, இன்க்ளூடிங் ராகுல் காந்தி, எல்லாருக்கும் நான் அனுப்பிட்டேன். ஓகே, அப்போ இதை வந்து முதலமைச்சரை நான் நேரில் சந்திக்க வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா முதலமைச்சர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். பிரதமர் வாய்ப்பு கொடுத்தாருன்னா அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். புரியுதா? இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அது நல்லவங்க கிட்ட வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒழுக்கம் உள்ளவனா நல்லவனா வரும். அதே குழந்தை ஒரு கெட்டவங்ககிட்ட மாட்டிடுச்சுன்னு அவன் அதை எப்படி வளர்ப்பான்? ஒரு திருடனாவும் பொய் சொல்கிறவனும் அயோக்கியனாக தான் வளர்ப்பான். குறிப்பாக சொன்னால் ஹிட்லர் மாதிரி தான் வளரும். புரியுதா? நம்ம எம்ஜிஆர் ஒரு படத்தில் பாடினார் தெரியுமா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலேன்னு.
நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
தீர்க்கதரிசி அவர், அதனால் அவர் கரெக்டாக பாடிட்டார். இப்போ அதே மாதிரி இந்த alien கான்டாக்டுன்ற குழந்தை பிறந்த உடனே இதை யார் வளர்க்குறது? இதை நல்லவங்க வளர்க்கணும்.
வளர்த்தா நல்லது நடக்கும். இல்லை கெட்டவன் கையில் மாட்டிக்கிச்சுன்னா அவன் இதை தவறாக பயன்படுத்துவான். அப்படி நடந்துச்சுன்னா ஓகே, சோவியத் ஒன்றியத்துக்கு, சோவியத் யூனியனுக்கு என்ன நடந்துச்சா அதுதான் இந்தியன் யூனியனுக்கு நடக்கும். நான் வந்து அமெரிக்காவில் என்ன நடக்கும், ரஷ்யாவில் என்ன நடக்கும்னு பற்றி பேசலை. ஏன்னா நான் அமெரிக்காக்காரனோ ரஷ்யாக்காரனோ சைனாக்காரனோ கிடையாது. நான் இந்தியன், தமிழன், இது என் மண். இந்த நாட்டுக்கு என்ன நடக்கும்? இந்த ஒன்றியம் செதறும், தமிழ்நாடு தனி நாடாயிடும். ஆமாம், தமிழ்நாடு மட்டும் ஆந்திரா, தெலுங்கு, கர்நாடகா, கேரளா, மொத்தத்தில் ஒன்றியம் இருக்காது. அதனால் இந்த குழந்தைன்றது சாதாரண குழந்தை கிடையாது. இதை ஒழுங்காக வளர்க்கணும். அதுக்காகத்தான் என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அனுப்பியிருக்கிறேன் கடிதம். ஓகே, தமிழ்நாடு முதலமைச்சர் சந்திக்க வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் சரி, அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும். இப்போ உங்களை மாதிரி யூடியூபர்ஸ் வந்து கேட்கும்போது உங்கள் மூலமாக நான் லட்சக்கணக்கான மக்களை ரீச் பண்ணுறேன். ஸோ அந்த விழிப்புணர்வு தேவை, சரியா? திருப்பியும் சொல்கிறேன், alien கான்டாக்ட்ன்றது ஒரு குழந்தை, அது பிறந்ததோட எல்லாம் தலைக்கீழ மாறிடாது. நம்ம அதை சரியாக அந்த குழந்தைய வளர்க்கணும், அதை பயன்படுத்தணும். பண்ணினோன்னா தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலன்னு வறுமையை மொத்தமாக ஒழிச்சிடலாம். தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு ரொம்ப 5 லட்சம் கோடி கடன் இருக்குன்றாங்க. அந்த கடனை நான் ஜஸ்ட் ஒரு 4-5 வருஷத்தில் அடைச்சிருவேன். அது ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும் 3 வேளை சாப்பாடு, ஓகே, இருக்கிறதுக்கு வீடு, மருத்துவ வசதி, கல்வி வசதி. ஏழைன்னு ஒருத்தர் இருக்க மாட்டான் தமிழ்நாட்டில். பிரதமர் எனக்கு ஆதரவு கொடுத்தானா அது இந்தியா ஃபுல்லாக பண்ண முடியும். ஆமாம், அதே சமயம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணலன்னா இந்த ஒன்றியம் செதறிடும், அதுவும் இருக்குது. சரியா? There no free லஞ்சஸ்ன்னுவாங்க இங்கிலீஷில். ரோஜா பூ பறிக்க போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஏன்னா அது கூட ஒரு முள்ளும் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி தான் இதுவும். இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அதோட முதல் படி தான் விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது நீங்கள் இன்றைக்கி ஒரு பெரிய காரியம் பண்ணுறீங்க. என்கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். இதே மாதிரி சிவகார்த்திகேயனும் ஒரு பெரிய காரியம் பண்ணியிருக்காரு. ஏன்னா 1963 எம்ஜிஆருக்கு அப்புறம் இப்போ சிவகார்த்திகேயன் இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது மூலமாக திருப்பி இந்த சப்ஜெக்டை பற்றி பேச வச்சிருக்காரு. அது பெரிய விஷயம். இப்போ அடுத்தாப்புல முதலமைச்சர் கையில் தான் இருக்குது. அவர் கூட இருக்கிற எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கட்சி தலைவருங்க, அவங்க யாராவது இந்த ப்ரோக்ராம் பார்த்தா கூட அவர்கிட்ட இதை கொண்டு போய் சொல்லணும். சொல்லி சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணாங்கன்னா நிறைய நல்ல காரியம் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
எஸ்.
நீங்கள் சொல்கிற மாதிரி aliens நம்ம பூமிக்கு வந்துட்டாங்க. நம்ம நாட்டில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. கல்வியில், உணவில், பண வசதியில், டெக்னாலஜி வைஸ் அவங்களோட டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஒரு நல்ல நாடாக வளர்ந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்படி நம்ம alien கூட கான்வர்சேஷன் மேக் பண்ணுறது? மொழி பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்புறம் அவங்களோட சுற்றுச்சூழ்நிலை, பூமியோட சூழ்நிலை வந்து ஏலியன்களுக்கு வந்து செட் ஆகுமா, எப்படி அவங்க வந்து இங்கே இருப்பாங்க அப்படிங்கிற நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அதை பற்றின உங்களோட கருத்து என்னங்க சார்?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து கம்யூனிகேஷன், சரியா? என்னுடைய மனசில் ஒரு கேள்வி, ஒரு எண்ணம் தோணுது. அதை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் நான் வந்து மொழின்ற ஒன்றை பயன்படுத்துகிறேன். எனக்கு தமிழ் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதனால நான் தமிழில் கேட்குறேன். என்னங்க சாப்பிட்டுங்களான்னு கேட்குறேன்.
இதே நீங்கள் இங்கிலீஷ் தெரியும்னா எனக்கு இங்கிலீஷில் கேட்பேன், did you have your lunch அப்படின்னு கேட்கலாம். மற்ற மொழி தெரிஞ்சால் அதில் கேட்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன உண்டாகுது, செகண்ட் அந்த எண்ணத்தை தான் நம்ம ஒரு மொழியாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஆமாம், இப்போ நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேனோ அதை நான் டைரெக்டாக உங்கள் மைண்டுக்கு அனுப்பிடுவேன். அதுதான் பியூட்டி, டெலிபேத்திக் கம்யூனிகேஷன்.
ஓகே.
புரியுதா? ஏலியனுக்கு வந்துக்கிட்டு அவன் பூமியில் இருக்க ஒவ்வொரு மொழியும் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் சிலர் இங்கிலீஷ் பேசுகிறாங்க, சில aliens இங்கிலீஷ் பேசுகிறாங்க, சைனாக்கு போகிறவன் சைனீஸ் பேசுகிறான். புரியுதா? அது ஒன்றும் அவனுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அவங்ககிட்ட இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப அட்வான்ஸ்டு. அதனால் ஒரு மொழியை அவன் மைண்டில் அப்லோட் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அவன் டெலிபத்திக்காக Communicate பண்ணுறது. புரியுதா? ஸோ அவன் என்ன உங்கள்கிட்ட கேட்கணும், என்னங்க சாப்பிட்டுங்களா, உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்கணுன்னா அந்த தாட் உங்களுக்கு வந்துடும். So communication is not going to be a problem. இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், ஹாலிவுட்டில் வந்து 225 படத்தில் வந்து ஏலியனை வில்லனாக காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு படம் வந்துச்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த படத்தில் ஏலியனை வில்லனாக கூட காட்டல, அடிமுட்டாளாக காட்டியிருக்காங்க. அதாவது 3000 வருஷம் நம்மளோட அட்வான்ஸான alien வருவானா, வித்தியாசமாக இருப்பான், அவனுக்கு நம்ம கூட Communicate பண்ண தெரியாது. எங்கேருந்தோ வர்றான் அவன், ஸ்பேஸ் ஷிப்பு கண்ணுக்கு முன்னாடி அப்பியர் ஆகுது, டிஸப்பியர் ஆகுது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி உள்ளவனால பேச முடியாதுன்னு சொல்லி அவனை கேவலப்படுத்தி எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி தான். அவனுக்கு நம்ம கூட கம்யூனிகேஷன் பண்ணுறது பிரச்சனையே கிடையாது. சரியா? ஆமாம். ஸோ அதை பண்ணிவிடுவான். ரெண்டாவது கேட்டுங்க, பூமியில் உடைய கிளைமேட்டு நமக்கு சூட் ஆகுது, ஏலியன்ஸ்க்கு சூட் ஆகுமான்னு.
என்விரான்மெண்ட்.
அவன் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் தான் சூட் ஆகுமா இல்லையான்ற கேள்வியே இருக்குது. அவன் அப்படி இல்லை, அவன் கிட்டத்தட்ட 50,000 வருஷமாக வந்துட்டு இருக்கான். மனித இனத்தோடு அவனுக்கு 50,000 வருஷமாக தொடர்பு இருக்குது. அப்படி நான் சொல்லலை, அமெரிக்க இராணுவம் அவங்களுடைய இராணுவ அதிகாரிகளுக்காக நடத்துகிற ஒரு காலேஜ் கோர்ஸில் டெக்ஸ்ட் புக்கில் இது இருக்குது.
ஓகே.
ஓகே, சரியா? அதனால் அவன் பூமிக்கு வந்துட்டு போகிறான். இப்போ நம்ம பூமியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டால், பூமி ஒரு கோல்டிலாக் பிளானட். அதாவது சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இல்லை, மர்க்குரி மாதிரி இல்லை, ரொம்ப தொலைவில் இல்லை, நெப்டியூன் யுரேனஸ் மாதிரி. ஸோ ரொம்ப கோல்டும் கிடையாது, ரொம்ப ஹாட்டும் கிடையாது. கரெக்டாக ஒரு 98 டிகிரி இருக்குது. இது ஒரு நல்ல கிளைமேட்டு. ப்ளஸ் பூமிக்கு வந்துக்கிட்டு ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. அதனால் சூரியன்லேருந்து வர்ற டேஞ்சரஸ் ரேஸ் எல்லாத்தையும் தடுத்துருது. அதனால தான் அவன் நினச்சா பூமியில் சாதாரணமாக நடக்க முடியும். இந்த காரணத்துக்காகத்தான் இந்த பூமி அழியக்கூடாது அவன் நினைக்கிறான்.
aliens.
ஆமாம், ஏன்னா அவன் ஸ்பேஸில் போகும்போது எந்த கிரகத்துக்கு போனாலும் அவன் இறங்க முடியாது. இப்போ இதே கேள்வி நீங்கள் வந்து aliens, நீ வந்து மர்க்குரியில் நடப்பியானா? இல்லை, மர்க்குரியில் அவன் இறங்கிற கொஞ்ச நேரத்தில் அந்த ஹீட்டில் அவன் பஸ்பம் ஆகிடுவான். ஓகேவா? இல்லை யுரேனஸ் அந்த சைடு போனான்னா அவ்வளோ கோல்டாக இருக்கும், அதுவும் அவனுக்கு செட் ஆகாது. தனியாக ஏதாவது ட்ரெஸ்ஸு தான் மாட்டணும். இது அப்படி கிடையாது. பூமி பர்ஃபெக்டாக இருக்குது. கரெக்டாக தண்ணீர் வந்துக்கிட்டு ஆவியாகவும் இருக்குது, ஐஸாகவும் இருக்குது, ஆனால் நீராக இருக்குது. அந்த நீராக இருக்கிறதுனால தான் பூமியில் பல கோடி உயிரினங்கள் இருக்குது. இதை தான் வள்ளுவன் அன்னைக்கே நீரின்றி அமையாது உலகுன்ட்டான். புரியுதா? ஸோ அப்படி இருக்கிற பூமியில் அவன் வந்து நடமாடுறது சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாது. ஓகே, ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்டால் நம்ம பூமியை அழிச்சிட்டு இருக்கிறோம். அதனால தான் அவன் வந்து பூமியை அழிக்காதுங்க அழிக்காதுங்க, நியூக்ளியர் வெப்பன்ஸ் வேண்டாம், நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் வேண்டாம், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதுங்கன்னு அவன் திரும்ப திரும்ப சந்திக்கிற எல்லாருக்கிட்டையும் அவன் சொல்கிறான். யாரை சந்திச்சாலும் ஏன் அப்போ நீங்கள் நாளைக்கு அவனை சந்திச்சிங்கன்னா முதல்ல உங்ககிட்ட அதான் சொல்லுவா, தம்பி மரத்தை வெட்டாதப்பா, தம்பி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதப்பா. ஆமாம், உங்ககிட்ட இதான் சொல்லுவான்.
அதான் சார்.
முதலமைச்சரை சந்திச்சாலும் இதுதான் சொல்லுவான். அவன் எல்லாருக்கிட்டையும் இதுதான் சொல்கிறான். சொல்கிறது மட்டும் கிடையாது, அவன் படமாக காட்டுறான். இந்த பார், ஒரு காலத்தில் உன் பூமி எப்படி இருந்துச்சு, ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அப்போ தானே முத முத நிலக்கரியை பயன்படுத்தி நீராவி இன்ஜினை உருவாக்கினோம். அதுக்கு முன்னாடி பூமி எப்படி இருந்துச்சு அப்படின்னு அதை காட்டுறான். அதுக்கப்புறம் இன்னைக்கு பாரு, இது எல்லாத்தையும் நான் என் படத்தில் சொல்லியிருக்கேன் விலாவாரியா. ஆமாம், பறக்கும் தட்டு பிரளயம்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஒரு 80 நிமிஷம் படம் தான். ஆமாம், இந்த படத்தில் ஃபுல்லாக என்னெல்லாம் நடக்குது, aliens வர்றது எப்படி, எப்படி தொடர்பு கொள்கிறான், நம்ம ரிலேஷன்ஷிப் என்ன, அவன் என்னமா விஷயங்களை பற்றி வார்ன் பண்ணுறான், அது எல்லாத்தையும் நான் விலாவாரியாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒரு படம் பத்தாது நமக்கு, அவனுக்கு இருக்கிறது 50,000 வருஷ கதை.
ஆமாம்.
இது வந்து 10 மகாபாரதத்துக்கு சமம், அவ்வளோ காம்ப்ளிகேட்டடு. இதுக்கு ஒரு 100 எபிசோடு இருந்தால் தான் பண்ண முடியும். இருந்தாலும் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷனாக 80 மினிட்ஸ் இந்த படத்தில். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் விஷுவலாக பதில் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆமாம்,
Okay sir, thank you sir. நிறைய கேள்விகள் உங்கள் மூலியமாக தீர்ந்தது. ஸோ ஏலியனுக்கும் alien நம்ம நாட்டுக்கு வந்து எப்படி நம்ம தொடர்பு கொள்வது, அதனால் என்னென்ன விளைவுகள் இருக்கும், என்னென்ன சரியாகும் நாட்டில் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கு.
நன்றி.
ரெட்நூல் நேயர்கள் இதை பார்க்கணும், முடிஞ்ச அளவுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். புரியுதா? நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி வந்து நம்மளுடைய அறியாமை. அதுக்கு இருக்கிற ஒரே தீர்வு விழிப்புணர்வு. அதை தான் ஏலியன்ஸும் சொல்கிறான். அந்த விழிப்புணர்வு தான் நம்ம ஏற்படுத்தணும். இப்போ நீங்களும் அது சம்மந்தமாக தான் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க. ஓகே, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
Thank you sir, thank you so much.
Pa Ranjith வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் ஜான் 25 முதல் உங்கள் திரையரங்குகளில் கண்டு மகிழுங்கள்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
அந்த பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் பேர் என்ன?
iFi Global City, Madurantakam.